தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய திரைக்கவிதை பாடல் திரைக்கவித்திலகம் அற்புத கவிஞர் அ.மருதகாசி அவர்கள் இயற்றிய ஒரு அற்புதமான கவிதை, இனிமையான திரையிசை பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் 1957ஆம் ஆண்டு திரைக்கு வந்த ராஜராஜன். ராஜராஜ சோழனுக்கும் இந்த ராஜராஜனுக்கும் தொடர்பு அல்ல, அது வேறு இது வேறு. ஆக இந்த ராஜராஜன் திரைக்காவியத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், எம்ஜி சக்கரபாணி அவர்கள், PS Veerappa அவர்கள், MN Nambiar அவர்கள், ஆர் பாலசுப்ரமணியம் அவர்கள், பத்மினி அவர்கள், ஜி சகுந்தலா அவர்கள், CV Rajamma அவர்கள், லலிதா அவர்கள் என்று எண்ணற்ற திரை நட்சத்திரமே இந்த திரைக்காவியத்திலே நடித்திருப்பார்கள். இந்த திரைக்காவியத்தினை இயக்கியவர் டிவி ராமநாதன் என்ற ஒரு புகழ்பெற்ற இயக்குனர் தான். இந்த திரைக்காவியத்துக்கு சங்கீதம் என்று சொல்லக்கூடிய திரை இசை திலகம் கே.வி.மகாதேவன் அவர்கள், உதவி புகழேந்தி அவர்கள். ஆக இவ்வளவு சிறப்புகள் இந்த திரைக்காவியத்திலே இருந்தாலும் கூட ஏனோ இந்த திரைக்காவியம் சரியான முறையிலே ஓடவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்று புரியவில்லை. திரைக்கதையா, கதை அமைக்கப்பட்ட விதமா என்பது சற்று குழப்பமாகத்தான் இருக்கிறது. இந்த பாடலை பின்னணியிலே பாடியிருப்பவர்கள் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவர்களும் பி லீலா அவர்களும் இணைந்து இந்த பாடலை மிகவும் இனிமையாக பாடியிருப்பார்கள். இந்த பாடல் ஒரு 2.5 நிமிடம் வரக்கூடிய ஒரு பாடல்தான் என்றாலும் இந்த பாடலுக்குள்ளே அவ்வளவு ஆழமான ஒரு காதல் நயம், காதல் ரசம் சொட்ட சொட்ட திரைக்கவி திலகம் அற்புத கவிஞர் அ.மருதகாசி அவர்கள் இயற்றியிருப்பார்கள். அதற்கு ஏற்றாற் போல திரை இசை திலகம் கே.வி.மகாதேவன் அவர்கள் பின்னணியிலே அத்தனை வாத்தியங்களையும் அந்த பாடலிலே கொடுத்து அவ்வளவு அந்த இசையை மிகவும் அவ்வளவு மேம்படுத்தி சிறப்பாக அந்த பாடல் அமைவதற்கு இசை கொடுத்திருப்பார். இதற்கும் மேலாக வெண்கல குரலும் டாக்டர் எஸ். சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய அந்த இனிமையான குரல். அவர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுக்காக ஒரு பிரத்யேகமான ஒரு குரலிலே பாடுவார். நீங்கள் அதை நன்றாக கவனித்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும். அவர் மற்ற நடிகர்களுக்கு பாடுவதும் சரி, எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுக்கு பாடுவதும் சரி, அந்த குரலினுடைய தனித்தன்மை அது நேரிடையாக எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களே பாடுவது போல் அமையும். அவ்வளவு ஒரு இனிமையான குரலிலே பாடுவார். அவரோடு இணைந்து பாடக்கூடிய அம்மா பி. லீலா அவர்கள் அவ்வளவு அற்புதமாக இந்த பாடலை மெருகேற்றி அவரோடு இணைந்து பாடியிருப்பார். இந்த பாடல் காட்சியிலே எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களும் பத்மினி அவர்களும் இணைந்து அற்புதமாக அந்த பத்மினி அவர்களுடைய நடனம் நமது அனைவருக்குமே தெரியும். அவர்களுடைய நடனத்தோடு எம்.ஜி. ராமச்சந்திரனின் அவர்களுடைய அந்த காதல் நயத்தோடு இணைந்து இந்த பாடல் 2.5 நிமிடங்கள் என்றாலும் அவ்வளவு அற்புதமாக அமைந்திருக்கும். இந்த திரை காவியத்திலே இந்த பாடல்தான் மிகவும் சிறப்பு என்று சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இன்றும் ரசிகர்கள் நெஞ்சிலே, தமிழக திரை இசைப்பிரியர்கள் நெஞ்சிலே சாகா வரம் பெற்று நீங்கா இடம்பெற்று கொண்டிருக்கும் இந்த இனிமையான பாடல். அந்த பாடல் நிலவோடுவான் முகில் விளையாடுதே, அந்த நிலை கண்டு எனதுள்ளம் துணை தேடுதே. நிலவோடுவான் முகில் விளையாடுதே, அந்த நிலை கண்டு எனதுள்ளம் துணை தேடுதே. நிலவோடுவான் முகில் விளையாடுதே என்று தலைவி பாடுகிறார். தலைவன் பாடுகிறார். எழில் மேவும் கண்கள் என் மேல் வளை வீசுதே, எழில் மேவும் கண்கள் என் மேல் வளை வீசுதே, இனிதாகவே இன்ப கதை பேசுதே, இனிதாகவே இன்ப கதை பேசுதே. நிலவோடுவான் முகில் விளையாடுதே, அந்த நிலை கண்டு எனதுள்ளம் துணை தேடுதே. நிலவோடுவான் முகில் விளையாடுதே.
தலைவி சொல்லுகிறார், அதாவது இந்த நிலவும் வானும் இணைந்து விளையாடும் பொழுது எந்தனுடைய உள்ளம் நானும் அதுபோல இருக்க வேண்டும் என்று எனது மனம் எனக்கான ஒரு துணையை தேடுகிறது. அந்த நேரத்திலே நான் தங்களை தேடுகிறேன் என்று தலைவி சொல்லுகிறார். அதற்கு தலைவன் சொல்லுகிறார், எழில் மேவும் கண்கள் என்மேல் வலை வீசுதே. உன்னுடைய எழில் கொஞ்சும் அந்த அழகு கொஞ்சக்கூடிய கண்கள், நாம் சொல்வோம் அல்லவா, வேல்விழியால் மான் விழியால் என்றெல்லாம், மீன் விழியால் என்றெல்லாம் சொல்லுவோம் அல்லவா, அது மாதிரியான எழில் பொதிந்த உன்னுடைய கண்கள் என்னை கண்டவுடன் என் மேல் வலை வீசுகிறது. வலையை வீசிவிட்டு அந்த கண்கள் இனிதாகவே இன்பக் கதையெல்லாம் பேசுகிறதே. அதாவது வாய் பேசவில்லை, கண்கள் தான் இவ்வளவு வேலைகளையும் செய்கிறது. உன்னுடைய கண்கள் தான் இவ்வளவு வேலைகளையும் செய்கிறது என்று தலைவன் பாடுகிறார். பாருங்களேன், திரைக்கவி திலகம் அற்புத கவி அ.மருதகாசி ஐயா அவர்களினுடைய இந்த தமிழ் புலமை நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறேன் அவரை பற்றி. அவருடைய தமிழ் புலமையை பார்த்தீர்களா எந்த அளவிற்கு இருக்கிறது என்று. அடுத்த சரணத்திலே மீண்டும் தலைவியே பாடுகிறார். அப்படி உன்னை கண்டவுடன் புது பாதை தன்னை கண்டு மனம் நாடுதே, உண்மை புரியாமல் வெட்கம் வந்து தடை போடுதே. புது பாதை தன்னை கண்டு மனம் நாடுதே, உன்னம் அறியாமல் வெட்கம் வந்து தடை போடுதே. அதாவது உன்னை கண்டவுடன் நான் மனதில் என்னுடைய மணவாளனாக நான் உன்னை ஏற்றுக்கொண்டேன். அப்பொழுது என்னுடைய புதுவிதமான இதுவரையில் நான் கண்டிராத ஒரு புது பாதை, மனக்கோலத்துடன் உன்னோடு இணைந்து நான் பயணிக்கக்கூடிய பாதையை என்னுடைய மனம் தேடுகிறது. ஆனால் அதை அறியாமல் உள்ளம் ஏனோ எனக்குள் வெட்கம் வந்து அதற்காக ஒரு தடையை போடுகிறதே என்று தலைவி பாடுகிறார். அதற்கு தலைவன் பாடுகிறார் பாருங்களேன். மகிழ்வோடு மது உண்ண வரும் காதல் வண்டின் மனம் நோக மலரே உன் இதழ் மூடுமா.
மகிழ்வோடு மது உண்ண வரும் காதல் வண்டின் மனம் நோக மலரே உன் இதழ் மூடுமா, இதயம் ஒன்றாகி உறவாடுவோம், இதயம் ஒன்றாகி உறவாடுவோம், எந்நாளும் பிரியாத நிலை காணுவோம். ஆ நிலவோடுவான் முகில் விளையாடுதே, இந்த நிலை கண்டு எனதுள்ளம் துணை தேடுதே, நிலவோடுவான் முகில் விளையாடுதே. இது வெறுமனே கேட்பதற்கே இவ்வளவு இனிமையாக இருக்கிறது. எனக்கு அதில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் நயம், தமிழினுடைய இலக்கியம், இலக்கணம் பொதிந்த இந்த வார்த்தைகளை, இந்த கவிதையை பிரயோகித்து என்னுடைய குரலிலே பாடுவதற்கே எனக்கு இவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை பெண்கள குரலும் டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்காக தனித்தன்மையோடும் அவரோடு இணைந்து பி லீலா அம்மா அவர்களும் பாடும் பொழுது பின்னணி இசையிலே திரை இசைத்திலகம் கே.வி.மகாதேவன் அவர்கள் இசையிலே இந்த பாடலை கேட்கும் பொழுது நம்மை அறியாமலே உணர்ச்சி வசப்பட்டு விடுவோம். அந்த அளவிற்கு நம்முள் தமிழ் மொழியும் தமிழ் இசையும் இந்த இருவரின் குரலும் நம்மை ஆட்கொண்டு விடும். நான் அதை உணர்ந்திருக்கிறேன். நீங்களும் உணர வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. எனக்காக ஒரு முறை இந்த பாடலை கேட்டு ரசித்து பாருங்கள். கேட்டு ரசித்து உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?